சார், உங்களை பொறுத்த வரைக்கும் NEET எக்ஸாம் வேணுமா வேண்டாமா சார்?
என்னை பொறுத்தவரை NEET எக்ஸாம் வேணும். ரிசர்வேஷன் இல்லாமல் ஓப்பன் கோட்டாவில் வர்ற பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் NEET எக்ஸாம் மூலமாக தான் ஒரு மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
நீட் எக்ஸாம்லாம் தேவை தான். இவங்க மாறி மாறி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆட்சியில்.
நீட் தேவை அப்படின்னா எல்லா கோச்சிங் கிளாஸையும் க்ளோஸ் பண்ணிடணும். கோச்சிங் கிளாஸ் இல்லாமல் பசங்க ஸ்கூல் ஸ்டடீஸ் மட்டும் வச்சு நீட் எழுதணும். மற்றவங்கலாம் கோச்சிங் கிளாஸ் போயிடுறான், லட்ச ரூபா கொடுத்து 4 லட்சம் 7 லட்சம் கொடுத்து படிக்கிறான், அவன் கிளியர் பண்ணுறான், த்ரூ பண்ணுறான். ஏழை மாணவர்கள் போக முடியாது.
ஏங்க, நீட்டுன்றது ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அது வந்து இந்த ஏழைப்பாழ குழந்தைங்கள்லாம் போக முடியல. ஏன்னா கல்வி வந்து அந்த பணக்காரங்கிட்டே இருக்குது. அப்போ பணக்கார பசங்க ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, அவங்க ஈஸியாக அதில் போயிடுறாங்க. இங்கே ஏழை குழந்தைங்க இந்த தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில் மற்ற மாநில கவர்மெண்ட்டில் படிக்கிற குழந்தைங்கள்லாம் மேக்சிமம் அந்த சரியான கல்வியே அவங்களுக்கு போய் சேர்றதில்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் நீட்டு வந்து வேணும்னு ஒரு பக்கம் இருக்குங்க, வேணான்னு ஒரு பக்கம் இருக்குது. எதனால் வேணுன்றனா நல்ல மருத்துவர்கள் வரணும், நல்லா படித்து எழுதும் போது அதனுடைய அவுட்புட் நல்லாயிருக்கும். வேண்டான்னு ஏன் சொல்கிறேன்னா நிறைய குழந்தைங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க.
நீட் இருந்ததுன்னு சொன்னால் வந்து கேபிடேஷன் ஃபீ அதெல்லாம் வந்து தேவையில்லை. தயாநிதி மாறனோட பொண்ணோ யாரோ ஒருத்தவங்க கூட வந்து MBBS வந்து படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வருத்தப்பட்டு எங்கே சிங்கப்பூரம் மலேசியாலேயோ அது வேறு ஏதோ கோர்ஸ் அவர் ஜாயின் பண்ணாங்க இல்லையா? ஸோ அப்பேற்பட்ட ஒரு மினிஸ்டருக்கே வந்து என்ன அவங்களோட பொண்ணே வந்து படிக்க வைக்க முடியல, ஏன் இந்த நீட் இருக்கிறதுனால?
NEET எக்ஸாம் வந்து ஓகே தான் சொல்வேன். நல்ல ஒரு படிப்பு, அது கண்டிப்பாக தேவை. அது
மெடிக்கல் காலேஜில் வந்து அரசியல்வாதிகள் கையில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் குறிப்பாக அது ஏன் வேணாம்னு சொல்கிறாங்கன்னா, NEET எக்ஸாம் வச்சாங்கன்னா ஏழை மாணவர்களுக்கெல்லாம் சீட்டு கிடைச்சிரும். ஏழை மாணவன் டாக்டர் ஆகிடுவான். ஏழை ஏழையாகவே இருக்கணும். அதுதான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளுடைய நிலைமை. இது
NEET எக்ஸாம் தான் எல்லாருடைய சமத்துவமான எக்ஸாம். அது வந்துட்டு பணம் இருக்கிறவங்க மட்டும் தான் மெடிக்கல் சீட்டு வாங்கி பயிட்டு படிக்க முடியும். இப்போ வந்து NEET எக்ஸாம் ஆமாம் முன்னாடி. இப்போ நீட் எக்ஸாம்ன்றது அப்படி கிடையாது.
12th ஃபெயிலாக போன பேர் எவ்வளோ பேர் வந்து தூக்கு போட்டுருக்காங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, செத்து போகிறாங்க. அதனால் உள்ள 12th எக்ஸாமே வைக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. இப்போ வந்து கள்ளக்குறிச்சி எடுத்துங்க, எத்தனை பேர் இருந்தாங்க?
65 பேர்.
65 பேர் இறந்துருக்காங்க. ஒரு வாரத்துக்குள்ளே 65 பேர் இறந்துருக்காங்க. இன்னும் ஹாஸ்பிட்டலில் சீரியஸ் கண்டிஷனில் வேறு இருக்காங்க. இப்படி வந்து மக்கள் இருக்கும்போது அவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மது கடைகளையும் மூடணுமா வேணாமா? அது ஒன்றும் ஏன் அரசாங்கம் மூடலன்றது தெரியல. NEET எக்ஸாம் வேணான்னு சொல்கிறதுக்கு வந்து இறப்பை வந்து ஒரு காரணமாக சொல்ல முடியாது. அதனால ஏற்படக்கூடிய நன்மைகளை மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க முடியும்.
நீட்டு வேண்டவே வேண்டாம். எஜுகேஷன் வந்து ஸ்டேட்டோட உரிமை. நீட்டு நடத்தக்கூடாது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அந்த எக்ஸாமில் நடத்தணும்.
எதிர்க்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீட் வந்து பணக்காரங்களுக்கானது, பணக்காரங்க மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும்.
ஏழைப்பட்டவனாக இருக்கட்டும் பணக்காரனாகட்டும் எல்லாருக்கும் சௌகரியமானது. அது நீட்டு தேர்வு இல்லாமல் எதையுமே ஒன்றும் பண்ண முடியாது, பாஸ் பண்ண முடியாது.
இந்த ஏழை குழந்தைங்க விவசாயம் பண்ணுற ஃபேமிலி பசங்க விவசாயம் பண்ணணும். பணக்கார பசங்க பெரிய ஹையர் போஸ்டிங்கில் இருக்கிறவன் அவன் ஜெனரேஷன் அவன் பசங்க மேலே வரணுன்றது தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இது ஆர்எஸ்எஸ்ங்களுடைய ஒரு அஜெண்டா தான். இது
விஜய் அவர்கள் பேசுனதா கவனிச்சிருப்பீங்க. என்ன சொல்றாருன்னா, நீட்டுங்கிறது பிசி மக்களுக்கு, எம்பிசி மக்களுக்கு, எஸ்சி மக்களுக்கு எதிரானதுங்கிறாரு.
அப்படி அவர் என்ன ப்ரூஃபை வச்சு இதெல்லாம் வந்து ஸ்வீப்பிங் கமெண்ட் கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பாக கிடையாது. படித்தா எல்லாமே NEET எக்ஸாம் எழுதலாமே. இவ்வளோ பாமரக்கெல்லாம் படித்து வந்திருக்காங்களே, அதை எப்படி பேக்வேர்டு ஃபார்வர்டு சொல்ல முடியும்?
அந்த கருத்துக்கு நான் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிப்பேன்.
வெரி குட், சூப்பராக பேசியிருக்காரு. அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். நான் திமுகவை ஆதரிக்கிறவன், இருந்தாலும் அவர் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீட் எக்ஸாம்ன்றது எல்லாருமே இதெல்லாம் யார் வேணாலும் பாஸ் பண்ணி போகலாம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது.
இருக்கிற எல்லா கட்சிகளும் திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், விஜய் முதற்கொண்டு என்ன சொல்றாங்கன்னா நீட் வேணாம் தமிழ்நாட்டுக்குங்கிறாங்க. சாத்தியம்னு நினைக்கிறேன்.
அவங்க எதுக்கு வேணாம்னு சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு 100%னா அது 60% வந்து கட்சி அவங்களுடைய காலேஜ் அந்த மாதிரி தான் இருக்குது.
அவங்க எதுக்குறாங்கன்னா ஆட்சி அப்படி இருக்குது.
வேண்டான்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அவங்கக்கிட்ட மருத்துவக் கல்லூரிகள் நிறைய பேர் அரசியல்வாதிங்க நிறைய வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுடைய ஃபீஸு அந்த டொனேஷன் இதெல்லாம் மெயின் பண்ணி வேணான்றாங்கன்னு.
ஓகே, அதை இப்போ விஜய் அவர்கள் சொன்ன கருத்துக்கு வந்து திமுகவும் வரவேற்கிறாங்க, அண்ணா திமுக வரவேற்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் ஆளுற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் மத்தியில் அரசு அங்கம் வகிக்கும் போது இவங்க தான் முதல் முதல் நீட்டே கொண்டு வந்தாங்க. மத்திய அரசு இவங்களுக்கு சாதகமாக இல்லைன்றதுக்காக அதை எதிர்க்கிறாங்க.
சார், இப்போ ராகுல் காந்தி எதிர்க்கிறாரு, தமிழ்நாடு மட்டும் இல்லை, ராகுல் காந்தி இப்போ நீட் அவசியம் இல்லைங்கிற
காரணம் என்னன்னா ஆளுங்கட்சியை எதிர்க்கணும், ஒரே நோக்கம், அவ்வளோதான்.
திமுக காங்கிரஸ் தானே இந்த நீட்டை எடுத்துன்னு வந்ததே, அவங்க தானே நீட்டை வந்து நீ எடுத்துன்னு வந்து பார்லமெண்ட்டில் பாஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணதே அவங்க தான் வந்து. இப்போ நீட்டை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து எப்படி அது?
நீட்டுக்கு ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும் விலக்கு கொடுக்க முடியுமா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேணாம்னு சொல்ல
கொடுக்கலாம், ஏன்னா சட்டத்தில் ப்ரொவிஷன் இருக்கு. எஜுகேஷன் வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் தலையிடக்கூடாது.
சரி, உங்களுக்கு ஒருவேளை இந்த கோச்சிங் கிளாஸ் எல்லாம் இல்லாமல் நீட் இருந்ததுன்னா வரவேற்பு?
வெறும் நீட் இருந்தால் ஓகே, வரவேற்கிறோம். இந்த கோச்சிங் கிளாஸ் இருந்ததுன்னா நீட்டுக்கு நாங்கள்
ஏன் சார் கோச்சிங் கிளாஸ் என்ன பண்ணுறாங்க?
எதுக்கு கோச்சிங்கு? நீ தான் கிளாஸ்லேயே படிக்கிற, அப்புறம் எதுக்கு கோச்சிங்கு? சரிங்களா? என்ட்ரன்ஸ் வைக்க வேண்டியதுதான் கரெக்டு, ஃபில்டர் பண்ணுறதுக்கு வேணும். நீ ஸ்கூல்லேயே எல்லாத்தையும் எல்லா இதையும் படிச்சிடுற, அதுக்கு டியூஷனும் போய்க்கிற, அப்புறம் நீட்டு ஸ்பெஷல் டியூஷன்.
12th exam எழுதுறாங்கல்ல, 12th exam அவங்களுமே சூசைட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீட்டில் அவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ப்ரெஷர் இருக்குன்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எப்படியா டாக்டர் ஆயிடணும், பணம் இவ்வளோ கட்டியிருக்கோம், இல்லை இவ்வளோ கட்டி படிக்க வைக்க போகிறோம், எங்களோட கனவு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களை வந்து நெருக்குறாங்க. ஆமாம், ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு போய் நடுவில் உட்கார வைக்கிறாங்க. ஒரு 17 18 வயசு குழந்தைங்க வந்து அதுங்க ஒரு சந்தோஷமாக படிச்சுட்டு ஒரு நல்லா இருக்கணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஒரு ஜாலியாக இருக்கலாம், மற்ற காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி நல்லா போகலாம், பீச்சுக்கு போகலாம், அங்கே போகலாம், அங்கே போகலாம்னு நினைக்கிறாங்க. அந்த குழந்தைங்களை வந்து படிங்க படிங்க படிமா, நீ பாஸ் ஆகணுமா, நீ அது இப்படி வந்தரணும் இப்படி வந்தரணும் போது அவங்க வந்து நிறைய குடும்பத்தில் எதிர்பார்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க நம்மளால் அவங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்க முடியலன்னு முடிவு எடுத்துடுறாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.